கோவையில் கட்டுமான துறை சார்ந்த பொறியாளர்கள், மனை தொழில் அமைப்பினர் இணைந்து பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடத்திய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் திரளானோர் கலந்து கொண்டனர். கோவை மண்டல கட்டிட பொறியாளர்கள் சங்கம், கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு ஆகியோர் சார்பாக பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோவை தெற்கு தாசில்தார் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கொசினா தலைவர் பொறியாளர் ராஜதுரை தலைமையில் நடைபெற்ற இதில் கட்டுமானம் மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பு மத்திய மாவட்ட தலைவர் அருள்தாஸ் முன்னிலை வகித்தார். ஆர்ப்பாட்டத்தில் கோவை உட்பட பல்வேறு மாவட்டங்களை சேர்ந்த கட்டுமான துறை சார்ந்த பலர் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷங்கள் எழுப்பினர். கட்டுமான துறையில் பொறியாளர்களின் பணியை வரைமுறைப்படுத்திட பொறியாளர் கவுன்சில் அமைக்க வேண்டும். தங்கம், வைரம் உள்ளிட்ட ஆபரண பொருட்களுக்கு இறக்குமதி வரியை குறைத்து அறிவித்துள்ள நிலையில் பொருளாதாரத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் கட்டுமான துறை சார்ந்த பொருட்களின் ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும். கட்டுமான பொருட்களின் விலையை நிர்ணயம் செய்திட நிரந்தரமாக செயல்படும் விலை நிர்ணய குழு ஒன்றை அமைக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை ஆர்ப்பாட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
கோவை மாவட்டம் சார்பாக கட்டுமானத்துறையின் கோரிக்கைகளை வலியுறுத்தி கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பு மற்றும் கோவை மண்டல கட்டிட பொறியாளர் சங்கத்தின் சார்பாக மாபெரும் மத்திய மாநில அரசுகளை வலியுறுத்தி கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது இன்று. இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, மத்திய மாநில அரசாங்கம் வந்து எங்கள் கோரிக்கைகளை செவிசாய்க்கணும். நாங்கள் ரொம்ப வருஷமாக சொல்லிகிட்டு இருக்கிற இன்ஜினியரிங் கவுன்சில் வந்து அமைக்கணும்னு சொல்லியிருந்தோம். அது உடனடியாக எங்களுக்கு அமைச்சு கொடுக்கணும். அதே மாதிரி இப்போ தங்கத்துக்கு வரியை வந்து சுங்க வரியை குறைச்சிருக்கிறாங்க மத்திய அரசு.